ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி பசலைக்கீரைங்க. நம்ம கார்டன்லேயே ரெண்டு வகையான பசலைக்கீரை இருக்குது. ஒன்று வந்து இந்த சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க, அது தரப்பசலை, அது ஒன்று நம்ம கார்டனில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொடியில் வர்ற பசலைக்கீரை. கொடியிலேயே இது ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று சிகப்பு இருக்குது, ஒன்று பச்சை. இது வந்து பச்சை நிறத்தில் வந்த கொடி பசலைங்க. இதில் பார்த்திங்கன்னா விதைகள் வந்து நிறையவே இருக்குங்க. இந்த விதைகள்லாம் சேகரித்து வர்ற தைப்பட்டத்துக்கு வந்து நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்காக இதை இந்த விதைகளை வந்து சேகரிச்சுட்டு இருக்கேங்க. இது வந்து ஒரு பாசிப்பயிறு போட்டு வந்து ஒரு கூட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராகவே இருக்குங்க. அதாவது எல்லாருமே மாடி தோட்டமும் சரி, தரை தோட்டமாக இருந்தாலும் சரி, கீரைகளை வந்து நிறைய வந்து பல வகையான கீரை வந்து நீங்கள் உங்கள் கார்டனில் வைங்க. ஏன்னா ஆர்கானிக்கான ஒரு கீரையை வந்து நம்ம எங்கேயுமே வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது போல் நம்ம சாப்பிட்டாவே பாதி வியாதியிலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறேங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.